அரியலூர் மாவட்டத்தில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தேதி அறிவித்துள்ள நிலையில் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தல்படி அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் பறக்கும் படை, வீடியோ கண்காணிப்பு குழு மற்றும் நிலையான கண்காணிப்பு குழு வாகனங்களை தேர்தல் நடத்தும் அலுவலரும் அரியலூர் மாவட்ட ஆட்சியருமான ஆனிமேரி சொர்ணா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதிக்கு மூன்று வீதம் மூன்று பறக்கும் படை குழுக்களும் மூன்று நிலையான கண்காணிப்பு குழுக்களும் ஏற்படுத்தப்பட்டு தேர்தல் தேதி அறிவிப்பு வந்த நாள் முதல் செயல்பட்டு வருகிறது. அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் மற்றும் பிரச்சாரங்களை கண்காணிக்கவும் ஒவ்வொரு குழுவிலும் துணை வட்டாட்சியர் தலைமையில் மொத்தம் ஆறு நபர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழு அலுவலர்கள் அந்தந்த பகுதிகளில் தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் தொடர்பான கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வாகனங்களில் பணமோ பரிசு பொருட்களோ கொண்டு செல்கின்றனரா என்பதை குறித்து ஆய்வு செய்வார்கள். இவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் சுழற்சி முறையில் தேர்தல் பணியாற்றுவார்கள். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தேர்தல் கட்டுப்பாட்டு அறையை மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான ஆனிமேரி சொர்ணா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அங்கு தொலைபேசி மூலம் வரப்பெற்றுள்ள புகார் பதிவேடுகள், கட்டுப்பாட்டு அறையில் வைக்கப்பட்டுள்ள நிலையான கண்காணிப்பு குழு மற்றும் பறக்கும் படை வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள ஜிபிஆர்எஸ் கருவி செயல்பாடுகள் குறித்து கணினியில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து ஊடக சான்றளிப்பு கண்காணிப்பு குழு அறையில் தொலைக்காட்சி மூலமாக ஒளிபரப்பப்பட்டு வரும் செய்திகள் மற்றும் விளம்பரங்களை கண்காணிக்கும் பணி நடைபெற்று வருவதையும் பார்வையிட்டு அதற்கான பதிவேடுகள் குறித்து ஆய்வு செய்தார். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற தயாராக உள்ளதாகவும் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றும் வேட்பாளரை தேர்வு செய்யும் வகையில் எங்களது வாக்குரிமை இருக்கும் எனவும் அரியலூர் மாவட்ட முதல் முறை வாக்காளர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் அரியலூர் மாவட்ட ஆட்சியரும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஆனிமேரி சொர்ணா தலைமையில் தேர்தலின் போது அரசியல் கட்சிகள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் உள்ளிட்ட அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பின்னர் சிதம்பரம் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரும் அரியலூர் மாவட்ட ஆட்சியருமான ஆனிமேரி சொர்ணா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது
ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவங்களுக்குரிய இந்த தொகுதிகளுக்கு ஜோனல் ஆபீசர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறாங்க. இன்னையிலிருந்து அந்த பறக்கும் படை F S T, S S T, static surveillance team சொல்லுவாங்க, அதுவும் வீடியோ சர்வேலன்ஸ் டீம் மூணும் வந்து இந்த நேரத்துல இருந்து அது செயல்பாட்டுக்கு வருகிறது. அவங்க வந்து தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிகள் மீறுதல்கள் ஏதாவது இருக்காது அதை வந்து கண்காணிப்பாங்க. தேர்தல் நடத்துற போலிங் பர்சனை பொறுத்த வரைக்கும் மாவட்டங்களிலும் எல்லாம் தயார் நிலையில இருக்கு. எல்லாம் அந்த டேட்டா பேஸ் எல்லாம் நம்ம வாங்கி ரெடியா வச்சிருக்கிறோம். அதே மாதிரி அந்த இவிஎம் மற்றும் விவிபேட் எல்லாம் ஏற்கனவே வந்து ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் சொல்லுவாங்க, எஃப்எல்சி எல்லாம் முடிச்சு எல்லாம் செக் பண்ணி அந்தந்த மாவட்ட அந்த தலைநகரத்துல அவங்க வந்து ரெடியா வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து ரேண்டமைசேஷன் பண்ண உடனே அந்தந்த தொகுதிகளுக்கு ஆறு தொகுதிகளுக்கும் அதை பிரித்து கொடுக்கப்படும். அங்க ஸ்ட்ராங் ரூம்ல வச்சு அதை வந்து அதுக்கப்புறம் அவங்க போலிங் ஸ்டேஷன் வைஸ் வந்து அதை பிரித்து கொடுப்பாங்க. இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரேண்டமைசேஷனுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய அந்த ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் முடித்து எல்லாம் தயார் நிலையில இருக்கிறது. அதே போல நமக்கு வந்து இங்க கண்ட்ரோல் ரூம் ஒண்ணு நம்ம அரியலூரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டோல் ஃப்ரீ நம்பருக்கு நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இங்க கண்ட்ரோல் ரூம்ல நம்ம ஸ்டாஃப் த்ரூ இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு வந்து நம்ம ஸ்டாஃப் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்கோம். தேர்தல் சம்பந்தமான எவ்வித புகார்களோ இல்ல தேர்தல் சம்பந்தமான அவங்களுடைய சந்தேகங்களையோ அதுல தீர்த்துக்கலாம். One eight zero zero four two five nine seven six nine அந்த நம்பருக்கு வந்து அது கட்டணமில்லா தொலைபேசி, அதுல தொடர்பு கொண்டா இருபத்தி நாலு நேரமும் அட்டன் பண்ணுவாங்க. உங்களுடைய புகார்களை பதிவு பண்ணிக்குவாங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் தேர்தல் சம்பந்தமாவோ இல்ல எலக்ட்ரல் ரோல் சம்பந்தமாவோ வாக்குச்சாவடி தொடர்பாகவோ தேர்தல் தொடர்பான எல்லா சந்தேகங்களும் அதுல வந்து செய்யப்படும்.
அரியலூர் மாவட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கான பாதுகாப்பு பணியில் முன்னாள் படை வீரர்கள் அதிக அளவில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். எனவே அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தேர்தல் பாதுகாப்பு பணியில் பணிபுரிய விருப்பமுள்ள அறுபத்தைந்து வயதுக்குட்பட்ட நல்ல உடல் ஆரோக்கியமான முன்னாள் இளநிலை படை அலுவலர்கள் மற்றும் முன்னாள் படை வீரர்கள் தங்களது அடையாள அட்டை, வங்கிக் கணக்கு புத்தக நகல் மற்றும் வாக்காளர் அட்டையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்தை நேரில் அணுகுமாறு மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி சொர்ணா தெரிவித்துள்ளார்.